ஆரணி பிடிஓ அலுவலகம் அருகே 100 நாள் வேலை திட்டத்தில் 3 மாத காலமாக சம்பள பாக்கியை உடனடியாக வழங்க வலியுறுத்தி விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் மனு கொடுக்கும் போராட்டம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பிடிஓ அலுவலகம் அருகே நடைபெற்ற மனு கொடுக்கும் போராட்டத்திற்கு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்க தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். இதில் மத்திய அரசை கண்டித்து மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அரசு 100 நாள் வேலை திட்டத்திற்கு போதிய நிதியை வழங்காமல் உள்ளதை கண்டித்தும், 3 மாத காலமாக 100 நாள் வேலை செய்தவருக்கு சம்பள பாக்கி வைத்துள்ளதை கண்டித்தும், உடனடியாக 100 நாள் வேலை திட்டத்தில் பணிகள் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இவை உள்பட பல்வேறு முழக்கங்களை எழுப்பியும் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இதில் பிடிஓ அலுவலகத்தில் மனு கொடுக்கும் போராட்டம் செய்தனர். இதில் ஏராளமான விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். ஒன்றிய அரசே, மோடி அரசே, 100 நாள் வேலைக்கான கூலி பாக்கியை வழங்கிவிடு.